அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஎன் செட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருப்போம். ஸோ எக்ஸாம் வந்து எப்போன்னு சொல்லி நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ லாஸ்ட் வீடியோ கூட நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ எக்ஸாம் வந்து கொஞ்சம் டைம் கொடுத்து கண்டக்ட் பண்ணால் பரவாயில்ல அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு இன்றைக்கி மார்னிங் நம்ம செக் பண்ணும்போது மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் டேட் வந்து எப்போ அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு நல்லாவே தெரியும். லாஸ்ட் வீடியோ கூட நம்ம சொல்லியிருந்தோம். எவ்ரிடே வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, மா மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியோடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து நம்ம செக் பண்ணி பார்ப்போம். Morning and evening two times வந்து செக் பண்ணி பார்ப்போம், ஏதாவது அப்டேட் நியூஸ் வந்து வந்திருக்கா டிஎன் செட் எக்ஸாம் பற்றி. ஸோ இன்றைக்கி மார்னிங் வந்து எதர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது திடீர்னு ஒரு பப்ளிக் நோட்டீஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஜஸ்ட்டு வந்து இந்த டிஎன் செட் எக்ஸாம் தெரியுது இல்லையா, இது வந்து ஜஸ்ட்டு வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். நல்லா பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பப்ளிக் நோட்டீஸ் வந்து டிஎன் செட் எக்ஸாம் வந்து எப்போ கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து டேரெக்டாக நீங்கள் இங்கே போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அன்னைக்கு என்னென்ன எக்ஸாம் வந்து நடத்த போகிறாங்க, எந்தெந்த சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா பாருங்கள். எஸ்டர்டே வரைக்கும் இந்த மனோன்மணியம் சுந்தரம் யூனிவர்சிட்டியில் நானும் செக் பண்ணிக்கிட்டு இருந்தேன், எந்த ஒரு பப்ளிக் நோட்டீஸும் நமக்கு கிடைக்கல. ஆனால் இன்றைக்கி மார்னிங் திடீர்னு இருபத்தி நாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாங்கள் பப்ளிக் நோட்டீஸ் வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரெஸ் நியூஸ் மாதிரி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, டிஎன் செட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த டேட்டில் எந்தெந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான். ஓகேங்களா? ஸோ மேற்கொண்டு தகவல் வந்து நீங்கள் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா இந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு நீங்கள் வந்து பார்க்கணும். அது வந்து அஃபிஷியலாக இருக்கக்கூடிய வெப்சைட் டிஎன் செட் எக்ஸாம் சொல்லி இந்த வெப்சைட் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கணும். எப்போ ஆல் டிக்கெட் வருது, எந்த மாதிரி ஆல் டிக்கெட்டு, உங்களுடைய எக்ஸாம் சென்டர் எங்கே அப்படின்னு சொல்லி இதில் தான் நீங்கள் பார்க்கணும். ஸோ இந்த இதில் பார்க்குறங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா இந்த ஃபோன் நம்பருக்கு இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து டிஎன் செட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு டூ டேஸ் தான். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி மூணு டிபார்ட்மெண்ட்டுக்கு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. மார்னிங் அண்டு ஈவினிங் செக்ஷன். ஓகேங்களா? ஸோ இதனுடைய பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி பாருங்கள் யார் யாருக்கு எந்தெந்த எக்ஸாம்னு. ஸோ லாஸ்ட் வீடியோ கொல் சொல்லியிருந்தோம், கொஞ்சம் எக்ஸாமுக்கு டேட் வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு பத்து நாள் இருபது நாள் சேர்த்து கொடுத்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருந்தோம். திடீர்னு ஒரு பப்ளிக் நோட்டீஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது இருபத்தி நாலாம் தேதியே கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க வெப்சைட்டில் அஃபீஷியலாக சொல்லியிருக்கிறாங்க. நம்ம செக் பண்ணி பார்த்ததில் எஸ்டர்டே வரைக்கும் நமக்கு எந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வரல. அது இன்றைக்கி மார்னிங் திடீர்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதனோட பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி பாருங்கள். உங்களுடைய எக்ஸாமு என்றைக்கு ஆஃப்டர்நூன் செக்ஷனாக இல்லை மார்னிங் செக்ஷனாக ஈவினிங் செக்ஷனாக பாருங்கள். அதே சமயம் டேட்டு எட்டாம் தேதி ஒரு எக்ஸாம் இருக்கும், அதுக்கு முன்னாடி ஏழாம் தேதி ஒரு எக்ஸாம் வந்து இருக்கும். இல்லை சாலிடாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னிலேருந்து டைம் எடுத்திங்கன்னா பத்து நாள் டைம் கொடுத்துருக்காங்க. பத்து டு பதினோரு நாள் வந்து டைம் இருக்குது. ஸோ இதுக்குள்ளே நீங்கள் எவ்வளோ படிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் படிச்சுக்கணும், எக்ஸாம் வந்து எழுதிடணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் டிக்கெட் ப்ளஸ் வந்து அதுக்கு உண்டான ரிலேட்டட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன வெப்சைட்டில் தான் நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். ஒருவேளை ஆல் டிக்கெட் ஏதோ இன்ஃபர்மேஷன் வருதுன்னா கண்டிப்பாக நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.